Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைக்கு மாசி மகம் பௌர்ணமி ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால நாளைக்கு ரொம்ப முக்கியமான நாள். நம்ம பெண்கள் எல்லாருமே வந்து வீட்டில் நாளைக்கு பூஜைகள்லாம் சூப்பராக செய்யுங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு இந்த பூஜைகள்லாம் செய்யுங்க. நாளைக்கு பௌர்ணமி வர்றதுனால, நிறைஞ்ச பௌர்ணமி நாள், மாசி மகமும் சேர்ந்து வர்றதுனால எல்லா தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான நாள். இந்த தெய்வத்தை தான் வழிபடணும் இல்லை, முதல்ல நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலையம் எடுத்துக்கிட்ட மண் கலையம், அதில் வந்து மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு நான் வந்து அந்த கலையத்துக்குள்ளே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கோயிலேருந்து என்னோடய குலதெய்வ கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பிடி மண்ணை வச்சு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அதில் வந்து 11 ரூபாய் காயின் வச்சு பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டு அந்த மண் கலையத்துக்குள்ளே வச்சு நான் வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். இதுதான் என்னுடைய குலதெய்வம். இது மாதிரி நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இது மாதிரி நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா ஒரு மண் குடுவை எடுத்துகிட்டு அதில் தண்ணி நிறைய நிறைஞ்ச கலையமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம் எல்லாமே போடுங்க. போட்டுட்டு நீங்கள் குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை வந்து மனசார நினச்சி நாளைக்கு வழிபாடு செய்யுங்க. எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் கோவில் இருந்தால் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இல்லை கோவிலுக்கே போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீட்டில் வந்து இந்த பூஜைகளை நாளைக்கு கண்டிப்பாக எல்லோரும் செய்யுங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிங்க, 4 to 5க்குள்ளே இந்த பூஜை வழிபாடுகள்லாம் செஞ்சு முடியுங்க. எல்லா தெய்வங்களுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. வீட்டில் நீங்கள் ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, இல்லை சிலைகள் வச்சுருந்தாலும் சரி, எல்லா சிலைகளையும் தண்ணியில் நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதே போல் குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். ஃபுல்லாக இருக்கணுங்கிறதில்ல, காலையிலேருந்து மதியம் வரைக்கும் கூட இருக்கலாம். இருந்துட்டு முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து வெற்றியாக முடியும். குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானே வந்து குழந்தையாக பிறப்பாங்க. அதனால் நம்பிக்கையோட நாளைக்கு இந்த பூஜைகள்லாம் செஞ்சுட்டு வாங்க.
அதே போல்
பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி நாளும் சேர்ந்து வர்றதுனால சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்கள் வீட்டில் சிவபெருமானுடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா ஃபோட்டோ வழிபாடு செய்யுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் சிலை வழிபாடு வச்சுருந்தீங்க அப்படின்னா சிலைகளை கூட நம்ம வந்து வச்சு பூஜைகள்லாம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். அதிகாலையிலே எந்திரிச்சிருங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நல்லா வாசல்லாம் கூட்டி நல்லா கழுவி விட்டு வாசலில் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு நிலைவாசலில் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றும் போது உங்களுடைய குலதெய்வ பேரை சொல்லிவிட்டு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி முடித்ததும் நல்லா ஃபுல்லாக வந்து சாம்பிராணியை வந்து நல்லா வீடு ஃபுல்லாமே காட்டி விடுங்க. நிலைவாசல் முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடி, வெளியில் இயற்கையை பார்த்து ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிடுங்க. அந்த புகையிலே வந்து நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு வந்து ஃபுல்லாக வீடு முழுவதும் நல்லா சாம்பிராணி போட்டு விடுங்க நாளைக்கு.
இது ஏன் நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்ற சொல்கிறேன் அப்படின்னா, அதிகாலையில் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். கண்டிப்பாக நாம் என்ன நினைக்கிறோமோ அது வந்து பிரம்ம முகூர்த்தம் தான் நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும். அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நாளைக்கு ஒரு நாளாவது பெண்கள் வந்து கஷ்டப்படாமல் எந்திரிச்சு நாளைக்கு ஒரு நாளாவது அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த நாள் நாளைக்கு. அதனால் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்யுங்க. இந்த தெய்வத்துக்கு ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு உரிய நாட்கள் இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த ஒரு நாள் தான் எல்லா தெய்வங்களுக்கும் உரிய நாள், எல்லா தெய்வங்களையும் வழிபடக்கூடிய நாள். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சு வழிபடுங்க. அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்களையும் நினச்சி நம்ம வந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுடைய சாபம் இருந்தாலும் சரி, அதெல்லாம் நாளைக்கு நம்ம அவங்கள நினச்சி வழிபாடு செய்யும்போது அதிலிருந்து அந்த சாபமெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா சுமங்கலி பெண்கள் எல்லாம் நாளைக்கு தாலி கயிறு மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, மாசி மகத்தில் தாலி மாற்றினால் பாசி படிகிற வரைக்கும் நினச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால் அப்படின்னா, ஒரு கயிறு மாற்றோம் அப்படின்னா அது வந்து பாசி படிஞ்சு நல்ல பச்சை கலரில் அந்த கயிறு மாறுற வரைக்கும் நீண்ட ஆயுளோடு நம்மளுடைய கணவர்கள்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சுமங்கலி பெண்களும் நாளைக்கு தாலி கயிறு மாற்ற முடிஞ்சதுன்னா மாற்றிக்கோங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. ஆனால் இந்த நாளில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் பௌர்ணமியும் சேர்ந்து வருது. ரொம்ப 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 நல்ல நாள் நாளைக்கு. ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்கிறதா இருந்தால் கூட நாளைக்கு நீங்கள் ஆரம்பிங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதனால் நம்ம வீட்டில் நீங்கள் வந்து அம்மன் சிலையோ இல்லை ஃபோட்டோவோ வச்சுருந்தீங்க அப்படின்னா வேப்ப இலை இருக்குல்ல, அதை நல்லா பறிச்சுட்டு நல்லா அந்த இலையை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அம்மனுக்கு மாலையாக கட்டி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீபத்தில் எல்லாம் வந்து வேப்ப இலையை போட்டுட்டு அது மேலே தீபம் வச்சு அம்மனுக்கு முன்னாடி தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசல் நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க இல்லையா பிரம்ம முகூர்த்தத்தில், அந்த தீபத்துக்கு கீழேயுமே பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப இலையை வச்சுட்டு அது மேலே தீபம் ஏற்றுங்க. அம்மனுடைய அருள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் தொடர்ந்து நாளைக்கு இதை வந்து மறக்காமல் எல்லா பெண்களும் செய்யுங்க. அதுக்கப்புறம் தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எங்கேயாவது நீங்கள் வெளியில் போகிறீங்க, இல்லை யாருக்காவது நீங்கள் உணவு வாங்கி கொடுக்குறா இருந்தால் கூட வழியில் இருக்கக்கூடிய உணவுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம உணவு வாங்கி கொடுக்கலாம். இல்லை நம்ம வெளியிலே போக மாட்டோம், வீட்டுக்குள்ளே தான் இருப்போம் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் நம்ம வீட்டுக்கு வெளியில் ஒரு கப்பில் அரிசியும் தண்ணியும் வச்சுடுங்க. அது காக்கா குருவி எறும்பெல்லாம் சாப்பிடும்போது அந்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நாளைக்கு அதையும் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன் அப்படின்னா நான் ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு பதிவுலையுமே நான் காட்டியிருப்பேன். என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லா வீடியோஸ்லேயும் அந்த காக்கா குருவிகளுக்கு அரிசி வைக்கிறது, தண்ணி ஊற்றுறது, அதை வந்து சாப்பிட்றது, இது எல்லாமே நான் எடுத்து காட்டிகிட்ருப்பேன்.
அது எதுக்காக காட்டுறேன் அப்படின்னா, சின்ன சின்ன பாவங்கள் நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாமே வந்து கரையணும் அப்படின்னா இது மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம வந்து செய்யலாம். அந்த காக்கா குருவிகள் வந்து நம்ம வீட்டில் அது சாப்பிடும்போது ஒவ்வொரு நாளும் அது நம்மளை வந்து வாழ்த்திட்டு போகுமாமா. அதனால் இந்த நல்ல காரியங்களை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதை செய்ய செய்யவே உங்களுக்கு அது ஒரு ஹேபிட்டாக மாறிடும். நீங்கள் தொடர்ந்து ஒரு நாள் அந்த காக்கா குருவிகளுக்கு தண்ணி வைக்கல, அரிசி வைக்கலைன்னா கூட உங்களுடைய மனசே வந்து நிம்மதியாகவே இருக்காது. ஏதோ ஒன்று இழந்தது மாதிரி இருக்கும், ஏதோ ஒன்று நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் தொடர்ந்து அந்த மாதிரி நல்ல காரியங்களை செய்யுங்க. நாளையிலேருந்து இது வரைக்கும் நீங்கள் செய்யாதவங்க நாளையிலேருந்து செய்ய ஆரம்பிங்க. காலையில் எந்திரிச்சதும் வாசல் தெளித்து கோலம் போட்டதும் அடுத்தது நாம் என்ன பண்ணுவோம், காஃபி குடிக்க ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி இது ஒரு வேலையாகவே நீங்கள் செய்யுங்க. பக்கத்தில் நம்ம வீட்டுக்கு முன்னாடி சுவர் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்கு முன்னாடி கீழே தரையிலையோ கொஞ்சம் தண்ணியும் அரிசியும் வச்சிடுங்க. நாளைக்கு மாசி மகம் பௌர்ணமி எல்லாம் சேர்ந்து வர்றதுனால நம்ம வந்து கண்டிப்பாக இந்த வழிபாடெல்லாம் செய்கிறது நல்லது. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் வேலைக்கு போகணும், இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது, காலையில் எந்திரிக்கிறதுக்கு டயர்டாக இருக்கும் அப்படியெல்லாம் யோசிக்கிறவங்க நாளைக்கு ஒரு நாள் கஷ்டப்பட்டாவது எந்திரிச்சு பூஜைகள் செய்யுங்க. இல்லை முடியவே முடியாதுன்னு நினைக்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜைகளை செய்யுங்க. எல்லா தெய்வங்களுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியமோ அதை எடுத்து வச்சு அவங்களுக்கு பூஜைகள் செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு அது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.